நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் தொடர்பாக தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை அளித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ். சென்னை உயர்நீதிமன்றத்தில் அளித்திருக்கக்கூடிய மனுவில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? இந்த மனுவானது எப்போது விசாரணைக்கு வரவிருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் முதலமைச்சருடைய பெயரை பயன்படுத்த தடை விதிக்க கோரி அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் அரசு திட்டங்களின் பெயர்களில் வாழும் ஆளுமைகளுடைய பெயர்கள் பயன்படுத்த தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில இந்த உத்தரவை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் உயர்நீதிமன்றத்தில் தமிழக பொதுத்துறை செயலாளர் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் போன்ற திட்டங்கள் ஏற்கனவே துவங்கப்பட்டு விட்டது. இதனால அந்த திட்டங்களை அதே பெயர்ல தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த மனு தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி சுந்தர் மோகன் அடங்கிய அமர்வுல இன்றைக்கு விசாரணைக்கு வந்தபோது உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த தடை உத்தரவை எதிர்த்து திமுக தரப்புல உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த மேல்முறையீட்டு வழக்கு ஆகஸ்ட் 6ஆம் தேதி விசாரணைக்கு எடுக்கப்பட உள்ளதாகவும் சி.வி. சண்முகம் தரப்புல நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து உச்சநீதிமன்றத்தினுடைய முடிவுக்கு பிறகு தமிழக அரசினுடைய அந்த உத்தரவை மாற்றியமைக்க கோரிய மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளலாம் என்று தெரிவித்த நீதிபதிகள் விசாரணையை ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். இதற்கிடையில இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய தடை உத்தரவை மீறி நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் துவங்கி இருக்குது நீதிமன்ற அவமதிப்பு செயல். அதனால் தமிழக பொதுத்துறை செயலாளர் மற்றும் சுகாதாரத்துறை செயலாளருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சி.வி. சண்முகம் தரப்புல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனுவும் ஆகஸ்ட் 7ஆம் தேதி விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.